ஜவுளியை நீ வியட்நாமில் வாங்கினால் 17%, பங்களாதேஷில் வாங்கினால் 19%, இந்தியாவில் வாங்கினால் 50% என்பது பொருளின் மீதான வரி தாக்குதல் அல்ல, நாட்டின் மீதான வரி தாக்குதல். எனவே நாட்டுக்கு தாக்குதல் வந்தால் மோடி வரமாட்டார். இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் தான் களத்திலே வந்து நிற்பார்கள் என்பதுதான் நாடு வரலாறு கண்டிருக்கிற உண்மை. காலுக்கு கீழே விழுந்தவனை கருணையோடு நடத்த வேண்டிய அவசியம் ட்ரம்புக்கு இல்லை, உலகத்தில் எவனுக்குமே இல்லை. அமெரிக்காவிலிருந்து பருத்தி இறக்குமதிக்கு முழுமுற்றாக வரிவிலக்கு. அரசு என்ன அப்பட்டமான அமெரிக்க அடிமைத்தனத்தை இந்திய அரசு கொள்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
tiruppur செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பொருளாதார ரீதியாக வரியின் மீது விதிக்கிற தாக்குதலுக்கு வித்தியாசம் இருக்கிறது. ஒரு பொருளுக்கு வரி விதித்தால் அது பொருளின் மீதான வரி விதிப்பு என்ற அர்த்தம். பாமாயில், பருப்பு, எண்ணெய்க்கு நான் வரி விதிக்கிறேன் என்றால் அது பொருளின் மீதான வரி. ட்ரம்ப் விதித்திருப்பது பொருட்களின் மீதான வரி அல்ல, நாட்டின் மீதான தாக்குதல். ஜவுளியை நீ வியட்நாமில் வாங்கினால் 17%, பங்களாதேஷில் வாங்கினால் 19%, இந்தியாவில் வாங்கினால் 50% என்பது பொருளின் மீதான வரி தாக்குதல் அல்ல, நாட்டின் மீதான வரி தாக்குதல். எனவே தேசபக்தர்கள் எல்லோரும் எங்கள் அணியில் எங்கள் குரலுக்கு பின்னால் வந்து சேருங்கள் என்பதற்கான அழைப்பு தான் இது. நாட்டுக்கு தாக்குதல் வந்தால் மோடி வரமாட்டார். இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் தான் களத்திலே வந்து நிற்பார்கள் என்பதுதான் நாடு வரலாறு கண்டிருக்கிற உண்மை. நண்பர்களே, நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ட்ரம்ப் வந்து இவ்வளவு ஆணவத்தோடு 50, முதல்ல 16%, அதுக்கு பிறகு நான் சொன்னதை கேட்கல, எனவே உனக்கு 25% வரி, அதற்கு பிறகு ரஷ்யாவிடமிருந்து எண்ணெயை வாங்குகிறாய் இன்னொரு 25% வரி என்று இவ்வளவு ஆணவத்தோடு செயல்படுவதற்கு ஒரே ஒரு காரணம் தான் உண்டு. அந்த காரணம் மோடி அரசு கடந்த 12 ஆண்டுகளாக பின்பற்றி கொண்டிருக்கின்ற பொருளாதார கொள்கையும் வெளியுறவு கொள்கையும் தான் இதனுடைய அடிப்படை காரணம். அமெரிக்க ஆதரவு என்று இருந்த இந்திய அரசின் நிலையை அமெரிக்காவினுடைய கண்மூடித்தனமான ஆதரவு என்று மாற்றினார் மோடி. அதற்கு பிறகு அமெரிக்காவுக்கு கண்மூடித்தனமான ஆதரவு என்று இருந்த இந்திய அரசின் நிலையை ட்ரம்பின் கண்மூடித்தனமான ஆதரவு என்ற நிலைக்கு மாற்றினார் மோடி. தன் காலுக்கு கீழே விழுந்தவனை கருணையோடு நடத்த வேண்டிய அவசியம் ட்ரம்புக்கு இல்லை, உலகத்தில் எவனுக்குமே இல்லை.
அதுதான் இதில் இருக்கிற அடிப்படையான உண்மை. ஒரு கடை பாதுகாப்போடு திறனோடு நடத்தப்படுகிறது என்றால் அந்த கடைக்கு போய் காசை கொடுத்து வாங்குவான். பாதுகாப்பு இல்லாமல் திறனோடு ஒருவன் கடை நடத்தினால் அந்த கடையில் அடித்து பிடுங்குவதற்கு தான் நினைப்பான். அதுதான் இன்றைக்கு இந்திய பொருளை அடித்து பிடுங்குகிற வேலையை ட்ரம்ப் செய்து கொண்டிருக்கிறது, அமெரிக்கா செய்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இந்திய பொருளாதார கொள்கையும் வெளியுறவு கொள்கையும் முழுமுற்றாக தோல்வி. இன்றைக்கு இரண்டு விஷயங்களை நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன். 2 நாட்களுக்கு முன்பு நடந்த செய்தி. ஒன்று, இந்திய அரசு பருத்தி இறக்குமதிக்கு வரி முற்றிலுமாக வரியை நீக்கி இருக்கிறது. எந்த நாட்டில் இருந்தாலும் பருத்தியை இறக்குமதி செய்து கொள்ளுங்கள் என்று. ஆச்சரியம் என்னவென்றால் அமெரிக்காவினுடைய அக்ரிகல்ச்சர் மினிஸ்ட்ரி அதை வரவேற்றிருக்கிறது. அமெரிக்கா ஜவுளியின் மீது போட்டிருக்கிற வரியால் இந்தியாவில் நாம் கதறிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அமெரிக்காவிலிருந்து பருத்தி இறக்குமதிக்கு முழுமுற்றாக வரி விலக்கு. அரசு என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, இது நவம்பர் டிசம்பர் மாதம் இந்தியா முழுக்க பருத்தி விளைச்சலாகி கொண்டிருக்கிறது. உள்நாட்டு உற்பத்தியுடைய வணிக சந்தையை பாதிக்கும். அதனால் தான் நேற்றிலிருந்து பஞ்சாப் விவசாயிகள் போராட துவங்கிவிட்டார்கள். ஆனால் இன்னொரு பக்கம் மற்ற நாடுகளிலிருந்து பருத்தி இறக்குமதிக்கு வரி விலக்கு செய்துவிட்டு அமெரிக்காவிலிருந்து பருத்தி இறக்குமதி செய்தால் வரியை கூட்டு என்று மோடி முடிவு செய்ய வேண்டும். அல்லது வரியை அதிகப்படுத்தவில்லையா, இருக்கிற 11% இருக்கட்டும் என்று சொல்ல வேண்டும். ஒரு பக்கம் அமெரிக்கா இந்திய ஜவுளிக்கு 50% வரியை கூட்டுவதும், இந்தியா அமெரிக்க பருத்திக்கு வரி விலக்கு அறிவிப்பதும் எவ்வளவு அப்பட்டமான அமெரிக்க அடிமைத்தனத்தை இந்திய அரசு கொள்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் நேற்றைக்கு முன்தினம் ட்ரம்ப் வந்து ஒரு ஐடி மாநாட்டில் கான்பரன்ஸ்ல போய் பேசுறாரு. இந்திய அமெரிக்காவுடைய ஐடி நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கிறவர்கள் பெங்களூரிலே போய் தொழிற்சாலை தொடங்காதீர்கள் என்கிறார். பெங்களூர் என்று வேற சொல்லியே சொல்கிறார். அப்பட்டமாக இந்தியாவின் மீதான தாக்குதலை கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறது. ட்ரம்புக்கும் மோடிக்கும் இருக்கிற ஒரே ஒற்றுமை, ரெண்டு பேரும் அவரவர்களின் நண்பர்களுக்கு விசுவாசமாக இருக்கிறார்கள், நாட்டுக்கு விசுவாசமாக இல்லை. ட்ரம்புடைய இவ்வளவு பெரிய பொருளாதார தாக்குதலுக்கு காரணம் இந்தியாவின் வேளாண்மை சந்தையை அமெரிக்காவுக்கு திறந்துவிடு, இந்தியாவின் பால் பொருட்கள் டைரியை அமெரிக்காவுக்கு திறந்துவிடு, ரஷ்யாவுடைய எண்ணெயை வாங்காத என்று சொல்வதற்கு காரணம் ட்ரம்புக்கு தேர்தல் நிதியை அள்ளி அள்ளி கொடுத்த 4 பெருநிறுவனங்கள். ட்ரம்பினுடைய இந்த பயமுறுத்துவதற்கு காரணம், ட்ரம்பினுடைய இந்த பழிவாங்கலுக்கு காரணம் அவருக்கு பின்னால் இருக்கிற 4 பேர் என்றால், மோடி பம்முவதற்கு காரணம் இவருக்கு பின்னால் இருக்கிற 4 பேர். இந்த நாட்டுக்கு விசுவாசமாக மோடி இல்லை, அந்த 4 பேருக்கு விசுவாசமாக மோடி இருக்கிறார். இதுதான் இந்த 2 பேருக்கும் இருக்கிற ஒற்றுமை. இதில் மிகப்பெரிய அதிர்ச்சி என்னவென்றால், நேற்றைக்கு முன்தினம் அமெரிக்காவுடைய வார் அட்வைசர் சொல்லியிருக்கிறார், நவேலா சொல்லியிருக்கிறார், உக்ரைன் வாரை மோடி நடத்துகிறார் என்று சொல்லியிருக்கிறார். ஆச்சரியமா இருக்கு. நம்ம வடிவேலுடைய காமெடி ஒண்ணு இருக்கு. கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் இருக்க வேணாமா? உக்ரைன் வாரவா மோடி நடத்துறாரு? அவர் நடத்தின போரை சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூரவே நான் நடத்துறேன் அப்படின்னு சொல்றது படி இல்ல. அதவே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நான் தான் நிறுத்தினேன்னு சொல்லிட்டாரு. இங்க இருக்கிற நண்பர்கள் கூட வந்த உடனே காலையில ஒரு முக்கியமான தொழிலதிபர் வந்து சொன்னாரு, எங்க மோடி வந்து ட்ரம்ப் கிட்ட பேசினா இந்த வரியை குறைச்சிருவாங்களான்னு. மோடி ட்ரம்ப் கிட்ட பேசுறது இருக்கட்டும், மோடி ட்ரம்ப்ன்ற வார்த்தையை சொல்ல சொல்லுங்கப்பா முதல்ல, அதுக்கு பிறகு பேசுறது ரெண்டாவது இருக்கட்டும். நாடாளுமன்றத்தில் வந்து நீ வேற ஒண்ணும் சொல்ல வேணாம், ட்ரம்ப் பேரை சொல்லுங்க என்று எல்லாரும் பேசினோம். நம்முடைய அருமைக்குரிய அண்ணன் இங்க இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜா உள்ளிட்ட அன்புக்குரிய தொல் திருமா உள்ளிட்ட மக்களவையிலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே சுப்ராயன் அவர்களும், மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பிலே நானும், மக்களவையில் காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் அருமைக்குரிய அண்ணன் ராகுல் காந்தி அவர்களும் ஒரே ஒண்ணுதான் சொன்னோம். ஒன்னு ட்ரம்ப் பொய் சொல்றாருன்னு சொல்லு, அல்லது ட்ரம்ப் சொல்றது உண்மை இல்லைன்னு சொல்லு, அல்லது ட்ரம்ப் மட்டுமாவது சொல்லுப்பா அப்படின்னும். இப்படி சொல்லுகிறாங்க கேட்கிறார்கள் என்பதற்காக மாநிலங்களவைக்கு உள்ளே வரவில்லை மரியாதைக்குரிய மோடி அவர்கள். நண்பர்களே, இந்த நேரத்தில் ஒரே ஒரு காட்சி தான். 10 வருஷத்துக்கு முன்னால, 12 வருஷத்துக்கு முன்னால எதிர்கட்சியாக இருந்த பொழுது மரியாதைக்குரிய பாஜகவின் தலைவர் சுஷ்மா சுவராஜ் அவர்கள் சொன்னார்கள், டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு 58 60 ரூபாயாக வீழ்ந்த பொழுது இந்திய மானமே போய்விட்டது என்று நாடாளுமன்றத்தில் அவ்வளவு பெரிய போராட்டத்தை நடத்தினார். இன்னைக்கு இந்தியாவின் ரூபாயின் மதிப்பு டாலருக்கு எதிராக நிகரான ரூபாயின் மதிப்பு 90 கொண்டிருக்கிறது. இந்திய மானம் மரியாதை எல்லாம் போய்விட்டது. இப்பொழுதும் நீங்கள் ஏன் பேச மறுக்கிறீர்கள் என்பதுதான் கேள்வி. ஒரே கேள்விதான். இது வெறும் பொருளாதார நடவடிக்கை அல்ல, இந்தியாவின் அரசியல் வெளியுறவு கொள்கையில் ஏற்பட்ட தோல்வியால் நாம் நிற்கலில் இருக்கிறோம். அது மட்டுமல்ல, தமிழ்நாடு கூடுதலாக பாதிக்கப்படுகிறது. இது மேனுபேக்சரிங் ஸ்டேட், பொருள் உற்பத்தி மாநிலம். இந்த வரி விதிப்பால் உத்தரப்பிரதேசம் பாதிக்கப்பட போவதில்லை, இந்த வரி விதிப்பால் ராஜஸ்தான் பாதிக்கப்பட போவதில்லை, இந்த வரி விதிப்பால் அசாம் பாதிக்கப்பட போவதில்லை. பொருள் உற்பத்தியில் தங்களது சொந்த திறனால் நூறாண்டு காலம் எழுந்து நிற்கிற தமிழ்நாட்டின் மீது விடுக்கப்பட்டிருக்கிற அடி. எனவே தான் மோடி வாய் திறக்க மறுக்கிறார், எனவே தான் மோடி பேச மறுக்கிறார். ஒரு பக்கம் அவருக்கு ட்ரம்பின் மீது பயம், இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டின் மீது பயம். ரெண்டு பயத்துக்கும் நடுவே இருக்கிற ஒருவருக்கு எதிராக துணிந்து நிற்போம். நமக்கான உரிமையை, நம் தொழிலை மீட்கும் வரை இந்த அரசினுடைய பொருளாதார கொள்கை, வெளியுறவு கொள்கை தோல்விதான் இவ்வளவு பெரிய நஷ்டத்துக்கு காரணம். எனவே இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களும் நம்முடைய தோழமை கட்சியுடைய தலைவர்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டதை போல உடனடியாக சில நிவாரணங்களையாவது ஒன்றிய அரசு அறிவிக்க வேண்டும். என்பிஏ தளர்த்தப்பட வேண்டும். கொரோனா காலத்தை போல வட்டிகள் நீக்கப்பட வேண்டும். ஜிஎஸ்டி உடனடியாக தள்ளுபடி செய்யப்பட வேண்டும். இதுவெல்லாம் தீபாவளிக்கு நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லக்கூடாது, உடனடியாக செய்ய வேண்டும். இவையெல்லாம் தற்காலிக நிவாரணம் மட்டும்தான். நிரந்தர நிவாரணம் என்பது இந்தியா தனது சொந்த அரசியல் பலத்தில் உலக நாடுகளுக்கு மத்தியில் கம்பீரமாக முதுகெலும்போடு நிற்கிற நாடாக நிமிர்ந்து நின்று அமெரிக்காவை எதிர்கொள்ள வேண்டும். அமெரிக்காவின் நீதிமன்றம் சொல்லுகிறது, ட்ரம்ப் விதித்த வரி என்பது சட்டப்படி செல்லாது என்று. அமெரிக்க நீதிமன்றத்துக்கு இருக்கிற குரல் கூட இந்திய நாட்டின் அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு இல்லை என்பது எவ்வளவு பெரிய அவமானம், அவமானம் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம் தொடர்.
tiruppur செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.